வணக்கம் மக்களே, இன்னைக்கு மகாநதி எபிசோட்ல என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா, சிந்து எல்லா கதையும் காவேரி கிட்டயும் கங்கா கிட்டயும் சொல்லிட்டாங்க. அதை கேட்ட நம்ம காவேரி, இதை நம்ம அம்மாக்கு தெரிஞ்சா ரொம்ப வருத்தப்படுவாங்க, அதனால நம்ம அம்மா கிட்ட சொல்ல வேணாங்கிற மாதிரி நம்ம கங்கா கிட்ட சொல்றாங்க. ஆனா நம்ம கங்கா மண்டை மண்டையை ஆட்டிட்டு போய் அவங்க அம்மா கிட்ட சொல்லிட்டாங்க. அவங்க அம்மா வானத்துக்கும் பூமிக்கும் ஆடுறாங்க. இந்த மனுஷன் என்ன இப்படி எல்லாம் ஏமாத்தி இருக்காங்கிற மாதிரி பயங்கரமா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபீல் பண்ணது மட்டும் இல்ல, கோவமா பயங்கரமா திட்டிட்டும் இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா நம்ம காவேரியோட காலு வீங்கி இருக்கிறது நம்ம விஜய் பார்த்துட்டு அவளுக்காக சுடுதண்ணி எல்லாம் வச்சு பத்திரம் எல்லாம் கொடுத்துட்டு இருக்கான். இவங்க ரெண்டு பேரும் இதை பத்தி பேசிட்டு இருக்க கரெக்டா அங்க கிருஷ்ணா உள்ள வரான். கிருஷ்ணா வந்துட்டான்னு சொல்லிட்டு நம்ம விஜய் அவன்கிட்ட பேச போக, கிருஷ்ணா எனக்கு பாதி பங்கு கொடுக்காம நான் இந்த வீட்டை விட்டு போக மாட்டேங்கிற மாதிரி சொல்றான். ஆனா விஜய், நாளையோட நீ இங்க இருந்து கிளம்பியே ஆகணும், நான் கொடுக்குற ஒரு பங்கையாச்சும் வாங்கிட்டு போறியா இல்ல வெறும் கை வீசிட்டு போறியாங்கிறதுலாம் உன் இஷ்டங்கிற மாதிரி பேசிட்டான். உடனே நம்ம கிருஷ்ணா அதெல்லாம் முடியாது, எனக்கு பாதி பங்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டான். நம்ம விஜய் இதுக்கு மேல என்னால எதுவும் பண்ண முடியாது, நீ கோர்ட்டுக்கு போவியோ கேஸ் போடுவியோ அது உன் இஷ்டம், நீ என்ன வேணா பண்ணிக்கோ, ஆனா நாளைக்கு இந்த வீட்டை விட்டு நீ வெளியே போயே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டான். இதெல்லாம் கேட்டுட்டு கிருஷ்ணா பேசுறதை கேட்டு நம்ம காவேரி ஒரு பக்கம் எந்திரிச்சு வந்தா அவ ஒரு பக்கம் அவனை அடிக்கவே ஆரம்பிச்சுட்டா. அவ தள்ளி விட அவன் அவனை தள்ளி விடங்கிற மாதிரி ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி தள்ளி விட்டுக்கிறாங்க. சரி மிச்சத்தை நம்ம காலையில பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம விஜயோ காவேரியும் ரூமுக்கு போயிட்டாங்க. காலையில எந்திரிச்சோடனே நம்ம விஜயோட பாட்டியும் தாத்தா வந்துட்டு இதுக்கு மேல அவங்க இந்த வீட்டுல இருந்தா நல்லா இருக்காதுப்பா, தயவு செஞ்சு அவங்கள அனுப்பிடுங்கிற மாதிரி சொல்றாங்க. நம்ம விஜய் நானுமே அதுதான் யோசிச்சுட்டு இருக்கேன், இன்னைக்கு நான் அனுப்பிச்சிருவேன், இன்னைக்கு இதுக்கு ஒரு முடிவு கட்டிடுவேன் அப்படிங்கிற மாதிரி உள்ள போறான். உள்ள போயிட்டு நம்ம கிருஷ்ணாவை மலர சிந்துவை எல்லாரையும் வெளியே போக சொல்லும்போது அவங்க யாருமே எங்களுக்கு பங்கு கொடுக்காம நாங்க போக மாட்டோம்னு சொல்லி சொல்றாங்க. நம்ம கிருஷ்ணா உறுதியா எனக்கு பாதி பங்கு கண்டிப்பா வேணுங்கிறான். இதுக்கு மேல உனக்கு வேணும்னா போய் கேஸ் போடுன்னு நம்ம விஜய் வந்து சொல்லிட்டு இருக்க, நாளைக்கு என்ன ஆகுதுன்னு சொல்லி அவங்க நாளைக்கு என்ன ஆகுதுன்னு சொல்லி பாத்தீங்கன்னா போலீஸ் வந்துடுறாங்க. போலீஸ் வந்துட்டு யாரு வந்து சட்டப்படி அவரை மேரேஜ் பண்ண சர்டிபிகேட் வச்சிருக்கீங்கன்னு சொல்லி கேட்கும்போது சாரதாவுக்கு சட்டப்படி சர்டிபிகேட் இல்ல, ஆனா மலர் வாங்கி வச்சிருக்காங்க, அதனால சட்டப்படி இவங்கதான் ஒய்ஃப் அப்படிங்கிற மாதிரி நம்ம போலீஸும் சொல்லிட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன ஆகுதுங்கிறத நம்ம நாளைக்கு பார்ப்போம்.